அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. எட்டு மாதம் சினைங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. வண்டி எருது என்ன நீள உயரம் இருக்குமோ அந்தளவுக்கு மாடு இருக்குங்க. நேரில் வந்து பார்க்கும்போது அதனுடைய உயரம் நீளம் உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. வால் பாருங்கள், நிலத்தில் தொடுற மாதிரி இருக்கும். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா திருவம்பு அமைப்புங்க. மயில காலைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ரெண்டு தெளிவாக கறக்குங்க. காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. பெருங்கூட்டு மாடாக பழைய வர்க்க மாடாக சுழி சுத்தமாக நல்ல குவாலிட்டியில் மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஒரு மாடு இருந்தாலும் வீட்டுக்கு பேர் சொல்கிற மாதிரி நல்ல குணத்துலேயும் குவாலிட்டிலையும் மாடு வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான பெருங்கூட்டு மாடுகள் வந்து எண்ணிக்கை படிப்படியாக ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரியான மாடுகள்லேருந்து பிறக்கிற கன்றுகள் நல்ல பெருவட்டில் வருங்க. நல்ல காலை இனச்சேர்க்கை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உயரத்துலேயும் சரி நீள அகலத்துலேயும் சரி நல்ல தரமான கன்றுகளாக பிறக்குங்க. இந்த முறையும் மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல தெளிவான கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல குணத்தில் இருக்குது. ஈன்னா நாலாவது ஈத்துங்க. இந்த தரமான பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான குவாலிட்டியில் பெருங்கூட்டில் மாடுகளை ரொம்ப எண்ணிக்கை குறைவாக தான் இருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் வந்தால் வேறு மாடு நூறு சதவீதம் மாற்றி தரப்படுங்க. நூறு கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமும் மாடு கறவைக்கு உங்களுக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு வாரம் வரைக்கும் அந்த சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுங்க. அதுக்கப்புறமும் நல்ல பால் ஆனதுக்கப்புறமும் தொந்தரவாக இருந்ததுன்னா எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. காரி மாடுங்க. நல்ல குணத்தில் தெளிவான மாடு. சினை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்செலாம் அணைக்காமையும் பீச்செலாம் ரெண்டு ரெண்டு லிட்டர் தெளிவாக கறக்குங்க. நல்ல ஜெட் பிளாக்ல இருக்குங்க மாடு. காராம்பஸுக்கு எப்படி வந்து எல்லோரும் டை பிளாக்கில் ஜெட் பிளாக்கில் மாடு கேட்பாங்களோ அது மாதிரி காரியில் நல்ல டார்க் காரியாக இருக்கக்கூடிய மாடு. சினை எட்டு மாதம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கை மாடுகள் இந்த மாதிரியான புதுமடி வைக்கக்கூடிய மாடுகள் நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சந்தைகளில் வந்து நம்ம போய் கேட்குறதுக்கு முன்னாடியே இந்த மாடுகளினுடைய கறி மதிப்பை பார்த்து உடனடியாக வியாபாரிகளோ வெளிமாநிலத்து வியாபாரிகள் வாங்கிக்கிறாங்க. ஆனால் நிறைய இடங்களில் வந்து விற்கலான்னு கொண்டு போவாங்க. அவங்க வந்து சினைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எதிர்பார்க்குற விலையோட கூடுதலான விலை கிடைக்கும் பட்சத்தில் சில நேரங்களில் விவசாயிகளாகட்டும் வியாபாரிகளாகட்டும் விற்பனை செஞ்சுட்டும் வந்துடுறாங்க. காங்கேய மாடுகள் நிறைய சந்தைகளில் இந்த மாதிரி மடி வைக்கிறதுக்கு முன்னாடி மூணு மாதத்துலேருந்து எட்டு மாதம் செனை வரைக்கும் ஏகப்பட்ட மாடுகள் வந்து அடிமாடுகளாக போயிட்டே இருக்குதுங்க. இந்த மாடு சந்தைக்கு போச்சுன்னா நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கறி மதிப்பாக விற்குங்க. ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னாங்க, நம்ம கண்கூடாக பார்க்குறோம். நிறைய மாடுகள் அங்கேருந்து காப்பாற்றிட்டு வந்து திரும்ப விற்பனை செய்யும்போது நிறையா சிரமங்கள் வந்து, அதாவது நிறைய மாடுகள் வந்து சினையாக இருக்குதுங்க. அது வந்து தெரியாமலே அடிமாடாக போயிடுது. அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவுகளில் சொல்லிட்டு வர்றோங்க. நீங்கள் நம்ம வீடியோவில் இருக்கிற மாடுகளை தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. எந்த பதிவுலையோ இல்லை எந்த சந்தைகளில் இருந்த மாடுகளாக இருந்தால் கூட நீங்கள் வாங்கலாம். ஒரு காங்கை மாடு வீட்டுக்கு கண்ணுக்குட்டியோ காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ சின மாடோ எதையாவது ஒன்று தேர்வு செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா மாடுகளுடைய எண்ணிக்கை குறையாமல் இருக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. ஒரு இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குட்டை முகம்ங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. இப்போ நம்ம வரிசையாக போட்ட மூன்று மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடுகள் இருப்புக்கு வச்சுக்கணுன்னு ஒரு கலெக்ஷனாக வாங்கி நம்மளுடைய நண்பர் அவங்க வச்சுருந்தாங்க. மழை வந்து அந்த பகுதிகளில் கொஞ்ச நாளாக சரியாக இல்லை. ஆட்களினுடைய பராமரிப்பும் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே வர்றதுனால நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. நல்ல மாடுகள் எல்லாமே ஒவ்வொரு மாடும் தேடி தேடி மூணு மாத சினையில் நாலு மாத சினையில் நல்ல விலை கொடுத்து வாங்கிய மாடுகள் தானுங்க. ஈத்து மூணாம் ஈத்து சினை ஒன்பது மாதம் இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட. கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான மாடுகளை நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னோம்னா மீண்டும் மறு உருவாக்கம் செய்கிறதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கொம்பு தலைகள்லையும் உடல் சுத்தத்துலேயும் முகக்கூர்லேயும் தெளிவான மாடுகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினை, நல்ல தெளிவான மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லாத ஒரு காராம்பசு கிடாரிங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, ஒன்பது மாதம் சினைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இருபது நாள் அவங்க கண்ணு போட. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஒரு தெளிவான ஒரு காராம்பசுங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மறை கடைக்கன் புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லைங்க. தெளிவான ஒரு காராம்பசு கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நல்ல மாடாக வந்து சேருங்க. இன்னும் ஆறு பல் எட்டு பல் ஆகிற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். காராம்பசு விரும்புகிறவங்க மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத மாடாகவும் சுழி சுத்தமாகவும் பல்லு பாக்கியாகவும் தலைச்சனாகவும் ரொம்ப பொறுமையாக இருக்கிற மாடுகளாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நாலு பல்லு தலையீத்து காராம்பசு கிடாரி, ஒன்பது மாதம் சினை, இருபது நாள் அவங்க கண்ணு போட. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல சாதுவான குணம்ங்க. தலையீத்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கிடாரிக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய் மாடு நேரம் மூணு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. பின்னாடி வந்து கிடாரிக்கு பார்த்திங்கன்னா மடி சுருக்கமே இப்போ ரெண்டு சுருக்கம் இருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று, பாஞ்சு மாதத்த கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. இது வரைக்கும் முகரையில் இருந்தது. நம்ம தான் வந்து கொம்பு கட்டி கட்டி மூக்கணாங்கயிறுக்கு வந்து கழுத்து கட்டி போட்டு நம்ம வீடியோவை எடுக்கிறோங்க. ஒரு கிடாரி வீட்டுக்கு வச்சுருந்தாலும் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல தோல் நைஸுங்க, நல்ல மடி சுருக்கமுங்க, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க, நல்ல கறவை கூடி வருங்க. முகம் பார்த்திங்கன்னா குட்டை முகமுங்க. நல்ல தெளிவான பெருங்கூட்டு மாடாக வரக்கூடிய கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லைங்க.
சந்தை மதிப்பாக இந்த கிடாரி நம்ம கொண்டு போனோம்னா இருபத்தையாயிரம் ரூபாய் டு இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு சந்தையில் விற்குங்க. அதனால் வளர்ப்புக்காக நம்ம தனி விலை எதுவும் போடலை. நல்ல பால் வர்க்கமான கிடாரி ஒன்று தேர்வு செஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க கிர் மாடுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா கிர் கன்று, காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் டு ரெண்டரை மாதம் இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டரை ரெண்டரை ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்கலாமுங்க. தலையீத்து கிர் மாடு, கன்று வந்து பார்த்திங்கன்னா கிர் கன்று, காளை கன்று, ரெண்டரை மாதம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாலரை லிட்டர் கறவை, தலையீத்து மாடு, கறவைக்கு ஒழுக்கம், கால் அணைக்க வேண்டியதில்லை. வந்து ரெண்டு நேரம் நீங்கள் பீச்சு பார்த்து கூட கொண்டு போகலாம். ரெண்டரை ரெண்டு தெளிவாக கறக்கும். இன்னும் மாடு சினைக்கோ இல்லை வந்து சினைப்பருவத்துக்கு வரலைங்க. அதனால் இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து நீங்கள் வந்து சினை ஊசி போட்டுக்கலாம். இந்த மாதிரியான கிர் மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மாதத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு பத்து மாதத்து வரைக்கும் கறவை இருக்குங்க. நம்ம ஒரு நாலு மாதத்துக்கு மேலே ஒரு அஞ்சு மாதம் ஆனதுக்கப்புறம் காளை போடும்போது அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு மூணு மாதம் பீச்சுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம வந்து முன்னாடி காலை சேர்த்துனோம்னா அதற்கான கறக்கூடிய கால அவகாசம் குறையுங்க. மாடு இள மாடு, கன்று காலை கன்று, லோ பட்ஜெட் மாடு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டரை ரெண்டு கறக்கும், கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்துங்க, கன்று காலை கண்ணுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லு தலையீத்து காராம்பசு கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் ஆன காராம்பசு கன்று, காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. நல்ல காம்புகள் நீளமாக இருக்குங்க. தலையீத்தில் நாலு பல்ல காராம்பசு மாடு வேணும், கண்ணோட வேணும், கால் அணைக்காமல் வேணும், நேரம் ரெண்டு லிட்டர் கறவையில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசுவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நாலு பல்லுங்க, தலையீத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, காலை கன்று, முப்பது நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க. ஒன்றரை லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. காராம்பசு மாடு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, பல்லு பாக்கியில் காராம்பசு காலக்கண்ணோட கால் அணைக்காமல் கறவைக்கு ஒழுக்கத்தில் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு கன்று மாடு ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக தான் இருக்குதுங்க. நாலு பல்லில் இருக்குது, மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் இருக்குதுங்க. காட்டில் நல்லா மேய்ச்சலுக்கு இருந்த மாடுங்க. அதனால் கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், ரொம்ப பொறுமை. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, காலை கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.